இறைவன் மிகப்பெரியவன். ஆதலால் எனக்கிடையிலும் அவர்களுக்கிடையிலும் நீ ஒரு தீர்ப்பு செய்வாயாக, என்னையும் விசுவாசம் கொண்டவர்களில் என்னுடன் உள்ளவர்களையும் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். ஆகவே அவரையும் விசுவாசம் கொண்டவர்களாக அவருடன் இருந்தவர்களையும் மற்ற ஜீவராசிகளால் நிறைக்கப்பட்டிருந்த கப்பலில் ஏற்றி நாம் காப்பாற்றினோம். பின்னர் எஞ்சி இருந்தவர்களை அப்பால் நாம் மூழ்கடித்து விட்டோம். நிச்சயமாக இதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானோர் விசுவாசம் கொள்பவர்களாக இருக்கவும் இல்லை. மேலும் நிச்சயமாக நபியே, உமது இரட்சகன் அவனை நிராகரித்தவரை தண்டனை செய்வதில் யாவரையும் அவன்தான் மிகைத்தவன், மிக கிருபையுடையவன். ஆது கூட்டத்தார் நம்முடைய தூதர்களை பொய்யாக்கினார்கள். அவர்களுடைய சகோதரர் ஹூத் அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இன்னும் எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதற்காக உங்களிடத்தில் யாதொரு கூலியையும் நான் கேட்கவில்லை. என்னுடைய கூலியாவும் அகிலத்தாரின் இரட்சகனின் மீதே தவிர வேறு எவரிடத்திலும் இல்லை. ஒவ்வொரு உயர்ந்த இடத்திலும் வீண் வேலை செய்கிறவர்களாக அடையாளமிடப்பட்ட கட்டிடங்களை கட்டுகிறீர்களா? இன்னமும் நீங்கள் நிரந்தரமாக இருந்துவிடலாம் என்பதற்காக உயர்ந்த மாளிகைகளை ஆக்கிக் கொள்கிறீர்களா? மேலும் எவரையேனும் ஏதும் குற்றத்திற்காக நீங்கள் பிடித்தால் கொடூரமாக மிக்க கொடுமையாளர்களின் பிடியாக பிடிக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், எனக்கு கீழ்ப்படிந்தும் நடங்கள். நீங்கள் அறிந்திருப்பவற்றை கொண்டு உங்களுக்கு கொடுத்து உதவி புரிந்திருக்கிறானே, அத்தகையவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்ற கால்நடைகளையும் ஆண் மக்களையும் உங்களுக்கு கொடுத்து அவன் உதவி செய்திருக்கிறான். இன்னும் தோட்டங்களையும் நீர் ஊற்றுகளையும் கொண்டு அவன் உதவி அளித்திருக்கிறான். அவனுக்கு நீங்கள் மாறு செய்தால் நிச்சயமாக நான் மகத்தானதொரு நாளின் வேதனையை அது உங்களுக்கு வரும் என்பது பற்றி பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு உபதேசம் செய்தாலும் உபதேசம் செய்பவர்களில் நீர் இல்லாமல் இருந்தாலும் சமம்தான், நாங்கள் எங்கள் வழியிலிருந்து திரும்ப போவதில்லை என்று கூறினார்கள். இது முன்னவர்களின் வழக்கமே தவிர வேறு இல்லை. நான் இன்னும் நாங்கள் உம் கூற்றுப்படி வேதனை செய்யப்படுபவர்களும் அல்லர் என்றும் கூறினர். எனவே அவர்கள் அவரை பொய்யாக்கினார்கள். ஆகவே நாம் அவர்களை அழித்து விட்டோம். நிச்சயமாக இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அவர்களில் பெரும்பாலோர் விசுவாசம் கொள்பவர்களாகவும் இருக்கவில்லை. மேலும் நபியே, உமது இரட்சகன் அவன்தான் சகலரையும் மிகைத்தவன், மிக கிருபையுடையவன். சமூது கூட்டத்தார் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்களை பொய்யாக்கினார்கள். அவர்களுடைய சகோதரர் நபியாகிய சாலிஹ் அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள மாட்டீர்களா என்று கூறிய போது அவரை அவர்கள் பொய்யாக்கினார்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். எனவே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இன்னும் எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதற்காக உங்களிடத்தில் யாதொரு கூலியையும் நான் கேட்கவில்லை. என்னுடைய கூலியாவும் அகிலத்தாரின் இரட்சகனின் மீதே தவிர வேறு எவரிடமிருந்தும் இல்லை. இங்குள்ள சுக போகங்களானவற்றில் அச்சமற்றவர்களாக இருக்க நீங்கள் விட்டு வைக்கப்படுவீர்களா? தோட்டங்களில் இன்னும் நீரூற்றுகளில் வேளாண்மைகளிலும் மிருதுவான ஈரமுள்ள பழங்களை தாங்கிய அவற்றின் குலைகள் இருக்கும் பேரீச்ச மரங்களிலும் ஆகியவற்றிலெல்லாம் நீங்கள் அச்சமற்றிருக்க விட்டு வைக்கப்படுவீர்களா? இன்னமும் மிக திறமைசாலிகளாக ஆணவம் கொண்டவர்களாக மலைகளில் வீடுகளை குடைந்து அமைத்துக் கொள்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், இன்னும் எனக்கு கீழ்ப்படியுங்கள். மேலும் வரம்பு மீறுவோரின் கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் பூமியில் குழப்பம் செய்வார்கள், இன்னமும் சீர்திருத்தம் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் சாலிஹ் நபி கூறியதற்கு அவர்கள் சொன்னார்கள், சாலிஹே, நிச்சயமாக நீரோ சூனியம் செய்யப்பட்டவர்களில் உள்ளவர் என்று கூறினார்கள். நீர் எங்களை போன்ற ஒரு மனிதரை தவிர வேறு இல்லை. ஆகவே உண்மையாளர்களில் நீர் இருந்தால் நாங்கள் வேண்டியவாறு ஒரு அத்தாட்சியை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கு அவர் அத்தாட்சியாக, இதோ ஒரு பெண் ஒட்டகம் குறிப்பிட்ட நாளில் கிணற்றிலிருந்து இதற்கு தண்ணீர் அருந்தும் பங்கும், அதுபோன்று உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நாள் தண்ணீர் அருந்தும் பங்கும் உண்டு என்று கூறினார். அன்றியும் நீங்கள் எந்த தீங்கை கொண்டும் அதனை தீண்டாதீர்கள். அவ்வாறு தீண்டினால் மகத்தான நாளின் வேதனை உங்களை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். இவ்வாறு எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தும் அதன் குதிகால் நரம்பினை தரித்து அவர்கள் அதனை அறுத்து விட்டார்கள். பின்னர் கை சேதப்பட்டோராய் ஆகிவிட்டனர். எனவே வேதனை அவர்களை பிடித்து கொண்டது. நிச்சயமாக இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலோர் விசுவாசம் கொள்பவர்களாக இருக்கவும் இல்லை. மேலும் நிச்சயமாக நபியே, உமது இரட்சகன் அவன்தான் யாவரையும் மிகைத்தவன், மிக கிருபையுடையவன். நபி லூத்துடைய சமூகத்தார் தூதர்களை பொய்யாக்கினார்கள். அவர்களுடைய சகோதரர் லூத் அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்விடம் பயந்து கொள்ள மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், இன்னமும் எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. என்னுடைய கூலியாவும் அகிலத்தாரின் இரட்சகனின் மீதல்லாது வேறு எவரின் மீதும் இல்லை. தீய காரியத்திற்காக அகிலத்தாரில் ஆடவர்களிடம் வருகின்றீர்களா? உங்கள் இரட்சகன் உங்களின் மனைவியரிலிருந்து உங்களுக்கென படைத்ததையும் நீங்கள் விட்டுவிடுகிறீர்கள். இல்லை, நீங்கள் அல்லாஹ்வின் வரம்பை கடந்த சமூகத்தவர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள், லூத்தே, இவ்வாறு உபதேசிப்பதிலிருந்து நீர் விலகிக் கொள்ளாவிடில் நீர் நிச்சயமாக ஊரிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களில் ஆகிவிடுவீர் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நிச்சயமாக நான் உங்களுடைய தீய செயலை வெறுப்பவர்களில் உள்ளவனாவேன் என்று கூறினார். என் இரட்சகனே, என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்கள் செய்து கொண்டிருப்பவற்றிலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். ஆகவே அவரையும் அவர் குடும்பத்தார் அனைவரையும் நாம் காப்பாற்றினோம். தண்டிக்கப்படுபவர்களோடு எஞ்சி இருப்போரில் ஆகிவிட்ட ஒரு கிழவியான அவர் மனைவியை தவிர பின்னர் மற்றவர்களை அடியோடு நாம் அழித்து விட்டோம். இன்னும் அவர்கள் மீது நாம் கல்மாரியை பொழியச் செய்தோம். ஆகவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்ட அவர்களின் மீது பொழியச் செய்த கல்மாரி கெட்டதாகிவிட்டது. நிச்சயமாக இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானோர் விசுவாசம் கொள்பவர்களாக இருக்கவும் இல்லை. நபியே, இன்னும் நிச்சயமாக உமது இரட்சகன் அவனே யாவரையும் மிகைத்தவன், பெரும் கிருபையுடையவன். மரங்கள் அடர்ந்த பகுதியில் மத்தியமின் ஊரில் வாழ்ந்த தோப்புவாசிகளும் தூதர்களை பொய்யாக்கினார்கள்.
நபியாகிய ஷுவைப் அவர்களிடம் நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட மாட்டீர்களா என்று கூறிய போது அவரை அவர்கள் பொய்யாக்கினார்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதராவேன். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், இன்னும் எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. என்னுடைய கூலியாவும் அகிலத்தாரின் இரட்சகன் மீதே தவிர வேறு எவரின் மீதும் இல்லை. அளவையை பூரணமாக்குங்கள், அளவை குறைத்து ஜனங்களுக்கு நஷ்டமிழைக்க கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். மேலும் சரியான தராசு கொண்டு நிறுங்கள். மனிதர்களுக்கு அவர்களின் பொருட்களை நீங்கள் குறைத்து விடாதீர்கள். நீங்கள் பூமியில் குழப்பம் செய்கிறவர்களாக அலையாதீர்கள். மேலும் உங்களையும் உங்களுக்கு முன்னவர்களான படைப்பினரையும் எவன் படைத்தானோ அத்தகையவனை நீங்கள் பயப்படுங்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள், நீரோ சூனியம் செய்யப்பட்டவர்களில் உள்ளவர் என்று கூறினார்கள். மேலும் நீர் எங்களை போன்ற ஒரு மனிதரை தவிர வேறு இல்லை. இன்னமும் நிச்சயமாக நாம் உம்மை பொய்யாக பொய்யர்களில் உள்ளவர்களாக எண்ணுகிறோம். எனவே நீர் உண்மையாளர்களில் உள்ளவராக இருந்தால் வானத்திலிருந்து பல துண்டுகளை எங்களின் மீது விழச் செய்வீராக என்றும் கூறினார்கள். அதற்கு அவர், நீங்கள் செய்து கொண்டிருப்பவற்றை என் இரட்சகன் மிக்க அறிந்தவன் என்று கூறினார். பின்னரும் அவர்கள் அவரை பொய்யாக்கினார்கள். ஆகவே அடர்ந்து இருண்ட மேகங்களின் நிழலினுடைய நாளின் வேதனை அவர்களை பிடித்து கொண்டது. நிச்சயமாக அது மகத்தான கடினமான நாளின் வேதனையாக இருந்தது. நிச்சயமாக இதில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அவர்களில் பெரும்பாலோர் விசுவாசம் கொள்வோராக இருக்கவும் இல்லை. மேலும் நபியே, நிச்சயமாக உமது இரட்சகன் அவன்தான் யாவரையும் மிகைத்தவன், மிக கிருபையுடையவன். மேலும் நபியே, நிச்சயமாக குர்ஆன் ஆகிய இது அகிலத்தாரின் இரட்சகனால் இறக்கி வைக்கப்பட்டதாகும். அல்லாஹ்வின் கட்டளைப்படி ரூஹுல் அமீன் எனும் ஜிப்ரையில் இதனை கொண்டு இறக்கினார். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களில் ஒருவராக நீர் ஆவதற்காக உமது இதயத்தின் மீது கூடுதல் குறைவின்றி இதை கொண்டு இறக்கினார். தெளிவான அரபி மொழியை கொண்டு இறக்கினார். நிச்சயமாக குர்ஆன் ஆகிய இது பற்றிய அறிவிப்பு முந்தையவர்களின் வேத நூல்களில் கூறப்பட்டிருக்கிறது. இஸ்ராயலின் மக்களில் உள்ள அறிஞர்கள் இதனை அறிந்திருப்பது அவர்களுக்கு போதுமான அத்தாட்சியாக இருக்கவில்லையா? நாம் குர்ஆன் ஆகிய இதை அரபியில் அல்லாத சிலரின் மீது இறக்கி வைத்திருப்போமாயின் பின்னர் அவர்கள் இதை அவர்களுக்கு ஓதி காட்டினாலும் இதனை அவர்கள் விசுவாசம் கொள்கிறவர்களாக இல்லை. இவ்வாறே இதனை குற்றவாளிகளின் இதயங்களில் நாம் புகுத்திவிட்டோம். ஆகவே துன்புறுத்தும் வேதனையை அவர்கள் கண்கூடாக காணும் வரை இதனை கொண்டு அவர்கள் விசுவாசிக்க மாட்டார்கள். ஆகவே அத்தண்டனையானது அவர்கள் உணர்ந்து கொள்ளாதிருக்கும் நிலையில் திடீரென அவர்களிடம் வரும். அது சமயம் அவர்கள் நாங்கள் சிறிது அவகாசம் கொடுக்கப்படுவோரா என்று கேட்பார்கள். நம்முடைய வேதனைக்காகவா அவர்கள் அவசரப்படுகிறார்கள்? நபியே, நீர் பார்த்தீரா, நாம் இவர்களை இவர்கள் இஷ்டப்பட்டவாறு பல வருடங்கள் சுகம் அனுபவிக்கச் செய்திருந்தால் பின்னர் அவர்கள் வாக்களிக்கப்படுபவர்களாக இருந்தார்களே, அவ்வேதனையானது அவர்களுக்கு வந்துவிட்டால் அவர்கள் சுகம் அனுபவிக்க செய்யப்பட்டிருந்தவை அவர்களுக்கு யாதொரு பயனும் தராது. எந்த ஊராரையும் அதற்கு அச்சமூட்டி எச்சரிப்பவர்கள் இல்லாது நாம் அழித்து விடவும் இல்லை. அவர்களுக்கு நினைவூட்டவே எச்சரிக்கையாளர்களை நாம் அனுப்பினோம். இன்னும் எவருக்கும் அநியாயம் செய்பவர்களாகவும் நாம் இருக்கவில்லை.
இன்னும் குர்ஆனாகிய வேதத்தை கொண்டு ஷைத்தான்கள் இறங்கவில்லை. மேலும் அது அவர்களுக்கு தகுதியும் அன்று. அவர்கள் அதற்கு சக்தி பெறவும் மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் செவியேற்பதிலிருந்தும் தடுக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். எனவே அல்லாஹுடன் வேறோர் நாயனை நீர் அழைக்காதீர். அவ்வாறு அழைத்தால் அதனால் நீர் வேதனை செய்யப்படுபவர்களில் உள்ளவராக ஆகிவிடுவீர். இன்னமும் நீர் உம்முடைய நெருங்கிய உறவினர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இன்னும் விசுவாசிகளில் உம்மை பின்பற்றியோருக்கு உம்முடைய அன்பு காட்டுதல் என்னும் இறக்கையை தாழ்த்துவீராக.